வந்திருக்க ப்ரெஸ் மீடியா அத்தனை பேருக்கும் மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். இது iravin vizhigal படத்துடைய ப்ரெஸ் மீட்டு. iravin vizhigal இந்த படம் வந்து முழுக்க முழுக்க சைக்கோ த்ரில்லர் ஜேனரில் உருவாயிருக்கு. இந்த படம் நீமாரே ஹீரோயினாக பண்ணியிருக்காங்க. மகேந்திரன் அவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணி ஹீரோவாக பண்ணியிருக்காரு. ஆக்ஷன் ரியாக்ஷன் ஜின்னிசனை வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. நான் வந்து டைரக்டர் கெல் ராஜேஷ், இந்த படத்தோட இயக்குனர். இந்த படம் வந்து முழுக்க முழுக்க சைக்கோ த்ரில்லர் மூவி. இது வந்து முழுக்க முழுக்க பாதிக்கப்பட்டு ஒருத்தன் வந்து எந்த அளவுக்கு செதறான், உடஞ்சி செதறான், அதை வச்சு என்ன பண்ண முடியுங்கிறத நம்ம இந்த படத்தில் காமிச்சிருக்கோம். சமுதாய சீரழிவு எந்த அளவுக்கு நடக்குது, அது உள்ளார ஒருத்தன் மாட்டிக்கிட்டு உள்ளார சுழலில் மாட்டிக்கிட்டு அவன் தவிச்சிட்டு இருக்கான். முடிஞ்ச வரையும் அவனால் காப்பாற்ற முடியல, அவனோட மைண்டை வந்து அவனால் கண்ட்ரோல் பண்ண முடியல. ஒரு காலத்தில் வெடிச்சு செதறான். அவன் என்ன பண்ணுறான் அதுக்கப்புறங்கிறத அவ்வளோ சுவாரஸ்யமாக அந்த படத்தில் சொல்லியிருக்கோம். வேறு ஏதாவது கேள்வி இருந்ததுன்னா நீங்கள் கேட்கலாம். ஜினிஸ் அண்ணன் பேசுவார். பேசு. ஆ ஓகேவா? இதுவே பதிவாதான் தெரியல, வருமா?
அனைவருக்கும் வணக்கம். iravin vizhigal எங்களோட ஆக்ஷன் ரியாக்ஷன் மூலமாக திரைக்கு வருவதில் மகிழ்ச்சி. ஏன்னா சில விஷயங்கள் வாழ்க்கையில் பொதுவாகவே சொல்லுவோம் இல்லையா, நாம் தேடி ஃபாலோ பண்ணி லவ் பண்ணி ஆப்போசிட் சைடில் ரெஸ்பான்ஸ் லோவாக இருக்கும்போதோ அல்லது ரிஜெக்ட் பண்ணும்போதோ எப்படி பெயினாக இருக்கும்ன்றது எல்லாருக்கும் வாழ்வியலில் பார்த்துருப்போம். நம்மளை தேடி இவங்க நமக்கு வேணும் அப்படின்னு செலக்ட் பண்ணி வந்த படம் தான் இந்த iravin vizhigal எங்களுக்கு. ஸோ இது எங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு படம். பார்க்கும்போது ஃப்ரெஷர்ஸ், அப்கமிங் ஆக்டர்ஸ் அப்படின்ற ஒரு லுக் இருக்கலாம். பட் இயக்குனர் வந்து ஆல்ரெடி திரையுலகுக்கு பரிச்சயமானவர். கடந்த 10 வருடங்களாகவே எனக்கு அவரோட பேர் அங்கங்கே அடிபட்டுட்டே இருக்கும். நல்லபடியாக ஒரு சின்ன சின்ன படங்களில் முயற்சி பண்ணிகிட்டு இருக்காரு, நடிக்க, இயக்க, அந்த மாதிரி. ஸோ தனக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்பை கொடுத்த ப்ரொடியூசரை எப்படி வெளியே கொண்டு வரணுன்றதுக்காக சிறப்பாக நேர்த்தியாக ஒரு ப்ராப்பரான ஒரு த்ரில்லர், சைக்கோ த்ரில்லர் கண்டென்ட்டாக அதை மேக் பண்ணியிருக்காரு. ப்ரொடியூசருமே பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷர், சினிமாவுக்கு புதுசாக வந்திருக்காங்க, நடிக்க வந்திருக்காங்க. ஆனால் என்னென்ன விஷயங்கள் பண்ணணும் ஒரு சினிமாவை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு இன்னைக்கு எவ்வளோ சேலஞ்சஸ் இருக்குன்னு நமக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது இந்த படத்தை எப்படி சேர்க்கணுன்றதுக்கான மேக்ஸிமம் எஃபர்ட்ஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. ப்ரொமோஷன்ஸாக இருக்கட்டும், எங்கள் சைடில் தேட்டர் சைடில் இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே பெஸ்ட்டாக கொடுத்துட்ருக்காங்க. கம்மிங் 21st November 21st theatrical ஒரு கிராண்ட் ரிலீஸ் பிளான் பண்ணுறோம். ஸோ தொடர்ந்து எங்களுக்கு ஊடக நண்பர்கள் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. சினிமா ரிலேட்டட் படங்களை கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு நாங்கள் எடுக்கிற முயற்சி உங்கள் சப்போர்ட் கிடைச்சிட்டு இருக்கு. தொடர்ந்து இந்த படத்துக்கும் உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. கண்டிப்பாக இது உங்களை என்டர்டெயின் பண்ணும், ஆடியன்ஸ் என்டர்டெயின் பண்ணும். Thank you for the opportunity. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் நீமா ரே. ஸோ எனக்கு நாங்கள் ரொம்ப கிராட்டிஃபைங் இருக்கேன் இந்த படம் பண்ணிட்டுக்கப்புறம். அண்ட் என்னென்னா, இது ஒரு மல்டி ஜென்டர் படம் தான். லைக் இந்த படம்ல ஒரு மக்களுக்கு எப்படி இம்பேக்ட் ஆகும், அந்த மாதிரி ஒரு ஸ்பெஷலாக நல்லா எங்கேஜிங்காக காமிச்சார். We live in the time where media peoples எப்படி நம்ம நல்லா மீடியா, சோஷியல் மீடியாவில் எப்படி நம்ம பியூட்டிஃபுல்லாக கனெக்ட் ஆகும். பட் சில டைமில் என்ன சொல்லுவோம், லைக் ஹர்ட் கூட ஆகும் மக்களுக்கு. இந்த படம்ல லைக் ரொம்ப என்கேஜிங் அண்ட் என்டர்டெய்னிங் வேல நம்ம படம் கொடுத்தாரு. அண்ட் எல்லாரும் 21st movie பாருங்க. அண்ட் எனக்கு ஒரு ஸ்பெஷல் ஃபீல் என்னென்னா, இந்த படம் ஷூட்டிங் போகும் டைமில் நாங்கள் இந்த இண்டஸ்ட்ரிக்கு புதுதான், லைக் யாருமே அவ்வளோ நாங்கள் ரெக்கக்னைஸ் ஆகலை. ஸோ நாங்கள் ஷூட்டிங் போகும் டைமில் லைக் வெள்ளிமலை, புதுச்சேரி, இல்லைன்னா திருப்பூரில் அங்கே மக்கள் எனக்கு நாங்கள் ஜஸ்ட் நாங்கள் புது லைக் எட் அவர் எனக்கு ரொம்ப அந்த மாதிரி ஒரு காதல் கொடுத்தாரு லைக் அங்கே போகும் டைமில். ஸோ அப்போ தான் நான் யோசிக்கிறேன், ஓகே நாங்கள் ப்ராமிஸ் பண்ணிருக்கேன், லைக் எனக்கு my self and ஆடியன்ஸுக்கு நாங்கள் பெஸ்ட்டு தான் கொடுப்போம் இந்த இண்டஸ்ட்ரிக்கு. அண்ட் நீங்கள் மீடியா பீப்புள்ஸ் எப்போவுமே சப்போர்ட் பண்ணியிருப்பாரு. எனக்கு ஒரு க்ரோ ஆகுறதுக்கு ரொம்ப ஒரு ஸ்ட்ராங் ஃபீல், அந்த ஒரு அப்ரிசியேஷன் எனக்கு ரொம்ப நல்லா ஃபீல் ஆயிடுச்சு. ஸோ உங்கள் பிளெஸ்ஸிங்ஸ் அண்ட் மக்கள் பிளெஸ்ஸிங்ஸ் இருக்குன்னா I can grow more and more in this industry. And 21st please எல்லாரும் மூவி பாருங்கள் அண்ட் உங்கள் ஆசீர்வாதம் கொடுங்க.
வணக்கம், என் நேம் மகேந்திரன். நான் கவுன்சிலராக இருக்கேன். இப்போ இந்த படத்தில் ப்ரொடியூஸ் அண்டு ஹீரோ பண்ணிருக்கேன். என் மகேந்திரன். நம்ம படத்தில் வந்து ப்ரொடியூஸ் அண்டு ஹீரோ பண்ணியிருக்கோம். இந்த படம் வந்து ஒரு கமர்ஷியல் வித் சைக்கோ த்ரில்லர். படத்தில் என்னென்ன தேவையோ அனைத்தும் எல்லாம் கலந்து தான். இந்த படத்தை வந்து மிகப்பெரிய அளவுக்கு கொண்டு போகிறதுக்கு மீடியா எல்லாம் கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இது பண்ணி.
ப்ரொடியூசரே ஹீரோ இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. அதாவது நிறைய 2-3 ஹீரோ அப்ரோச் பண்ணோம். அவங்கெல்லாம் வந்து இந்த கதைக்கு சரியான ஆப்டா இல்லை, நம்ம வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட தான் போய் கேட்கலாம். ப்ரொடியூஸ் பண்ணாரு, ஹீரோயின் ஹீரோ போட்டான், அவ்வளோதான். வேற ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் கிடையாது.
பெரிய சைக்கோ கலர் இருக்கு, இந்த மாதிரி மாஸ் கலர் இருக்கு. இதுல என்ன ஸ்பெஷல்?
இல்லை, மாஸ்க் எல்லாருமே இங்கே மாஸ்க்கை போட்டு தான் அலையிறாங்க. இப்போ என்னன்னா, இப்போ இங்கே இருக்கிற எல்லாருமே ஒவ்வொரு மாஸ்க்கை போட்டு தான் அலையிறாங்க.
அதுக்குள்ள எத்தனை லேயர்ஸ் இருக்குங்கிறது யாருக்கும் தெரியறது இல்லை. எல்லார்ட்டையும் ஒரு கெட்டவன் இருப்பான், ஒரு நல்லவன் இருப்பான். ஒரு கெட்டவன் இருந்தா பிரச்சனை இல்லை. அந்த முந்தா நாள் கோயம்புத்தூர் மேட்டர் நடந்ததுல வந்து ஒரு பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு அது. இப்ப அதெல்லாம் பார்க்கும்போது மனசு அதிருது, பதறுது. அதை வச்சுதான் அந்த படத்தோட iravin vizhigal வந்து நம்ம பண்ணோம். மாஸ்க்குள்ள என்ன இருக்குங்கிற விஷயம் தான். மாஸ்க் வெளியில எல்லாருமே மாஸ்க் போட்டிருக்காங்க, யாருக்கும் தெரியறது இல்லை. இந்த படத்துல அதை நம்ம சொல்லியிருக்கோம், அவ்வளவுதான். நைட்ல தான் ஃபுல்லா ஃபுல் அண்ட் ஃபுல்லு நைட்ல டிராவல் ஆகும். ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து டேல, செகண்ட் ஹாஃப் ஃபுல்லா நைட்ல. ஒரு நைட்ல என்ன நடக்குதுங்கிறத நம்ம சொல்லியிருக்கோம் இந்த படத்துல.
பேனர் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெட்டாக ரத்த கலரில் இருக்கு. படமே அந்த மாதிரி இருக்குமா?
இல்ல, படத்தோட ஷேடோ அது. படத்தோட ஷேடோன்னா அந்த கேரக்டரோட ஷேடோ அது. கேரக்டர் எதுக்குள்ள இருக்கிறான், அதாவது அவனுக்குள்ள ஒரு டிவில் இருக்கும், ஒரு ஒரு நல்ல விஷயமும் இருக்கும், ஒரு கெட்ட விஷயமும் இருக்கும். அந்த டிவில் வெளில வரும்போது அவனுக்குள்ள என்ன எந்த தாக்கத்தை ஏற்படுத்துங்கிற ஒரு டிசைன் தான் அது. அவனுக்குள்ள என்ன இருக்குங்கிறத வெளிப்படுத்துறான் அவன் அப்படிங்கிற டிசைன் தான். ஒரு இருள் சூழ்ந்த உலகத்துல அவன் இருக்கான். அதனாலதான் iravin vizhikal, iravin vizhigal title plus script இதுக்கெல்லாம் தேவைப்பட்டுச்சு. அதனால அந்த டிசைன்ல பண்ணிருக்கோம்.
ஹீரோ சார், எல்லாருமே இங்க நடிகர் ஆகிட்டு எல்லாருமே பொலிட்டீஷியனாக ஆகிக்கிறாங்க. நீங்க பொலிட்டீஷியன் சைட்லேருந்து இருந்துட்டு இப்போ நடிகர் ஆகிருக்கீங்க, என்ன காரணம்?
இது டேரக்டர் வந்து நண்பர், அவரோட ஒரு படம் ஏற்கனவே பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்தாரு. நமக்கு ஒரு ஐடியா, நடிக்கணும்னு ஒரு ஆசையும் எல்லாருக்கும் இருந்துச்சு. இப்போ எனக்கு ஒரு ஆசை இருந்துச்சு. என்ன ஒரு வேற வேற இன்னொரு படம் பண்ணுறதுக்காக போய் கேட்டுட்டு இருந்தாரு. நான் இடையில பார்க்கும்போது மீட் பண்ணும்போது என்ன இன்னொரு படம் பண்ணுறேன்னு ஆரம்பிச்சு சார் கேட்கும்போது, இல்லை இல்லை அது வேலை போயிட்டு இருக்கு, என்ன கொஞ்சம் இது பண்ணாங்க, இல்லை நான் ஒரு படம் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னேன். என்னங்க இப்போ படம் பண்ணுறேன்னு சொன்னீங்க, எனக்கு கடைசி வரையும் சப்போர்ட்டிவாக இருந்து முடிச்சு கொடுக்கணும் அந்த படத்தை, நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இடையில வந்துட்டு இதை பண்ணுறேன் சொல்கிறேன்னு சொல்லிட்டு போயிடக்கூடாது, 10 நாள் ஷூட் போவோம் அப்படின்ட்டு பண்ணிடக்கூடாது, கண்டினியூவாக போகணும், எனக்கு கடைசி வரையும் இருந்து பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கு வந்து சொல்லும்போது நான் எனக்காக ஒரு அதை ஒன்று சொல்லி
யாருமே ப்ரொடியூஸ் பண்ணுறாரு.
ஆமா,
நடிப்பு பயிற்சி ஏதாவது கொடுத்து இந்த படத்தில் ஹீரோ போடுறீங்களா, இந்த பணம் கொடுத்தாலும் போதும் அவர் ஹீரோ யூஸ் பண்ணலாம்னு?
பணம் கொடுத்தா போதும்னா இங்க நிறைய பேர் ப்ரொடியூஸ் பண்றது இருக்காங்களே, அப்படி பண்ணிடலாம். அப்படி கிடையாது. ஆக்சுவலி வந்து இந்த படத்துக்கு ஹீரோ சப்ஜெக்ட் இது முதல்ல கிடையாது. ஹீரோக்கு வேண்டாம், ஹீரோக்கான பிளேஸ் ரொம்ப கிடையாது இந்த படத்துல. ஒரு 2 இடத்துல 3 இடத்துல தான் அவர் வருவார். இது வந்து ஓப்பனா உடச்சி இந்த ஸ்கிரிப்டை உடச்சி என்னால் பேச முடியாத சூழல் இருக்கிறதுனால இதோட நான் சொல்றேன் என்னன்னா, ஹீரோ வந்து அவர் தான், மாப்பிள்ளை அவர் தான், ஆனால் போட்டிருக்க சட்டா வருது இல்லை அப்படிங்கிற மாதிரி இவர் ஹீரோ தான், பட் ஹீரோட பிம்பம் இருக்குமே தவிர இவரை நோக்கி டிராவல் ஆகாது ஸ்கிரிப்ட். எனக்கு வந்து ஒரு பவர் ஸ்டார் மாதிரி, ஒரு வாட்டர் மிலன் மாதிரி எனக்கு ஒரு தேவைப்பட்டுச்சு. எனக்கு ஒரு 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 சென்சிட்டிவா ஒண்ணுமே புரியாத ஒண்ணுமே தெரியாத ஒரு ஆள் எனக்கு தேவைப்பட்டாரு. அது 2-3 பேர் நானும் அப்ரோச் பண்ணேன், இல்லைன்னு சொல்ல, 2-3 பேர் அப்ரோச் பண்ணேன். ஒரு 4-5 படங்கள் பண்ணிருக்கவங்களை அப்ரோச் பண்ணா சரியான பதில் வரல. அப்போ ப்ரொடியூசர் பற்றி சொல்லும்போது அவங்க வந்து இதாக ஃபைனான்சியலாகவும் கொஞ்சம் யோசனை பண்ணுவாங்க இல்லையா? ஃபினான்சியலாக யோசனை பண்ணும்போது எனக்கு தேவைப்பட்டுச்சு. இவரோட உருவம், இவரோட பேசுறது, ஓகே ஓகே இவர் பேசுறது அப்படி இருந்ததுனால எனக்கு தேவைப்பட்டுச்சு. அதனால நம்ம இவரை அப்ரோச் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு திருப்பி அப்ரோச் பண்ணி பேசினேன். இவர் நார்மலாவே அந்த படத்தோட கேரக்டர் எப்படி இருக்குமோ அப்படிதான் அவர் பண்ணியிருப்பாரு. இவரோட ரியல் கேரக்டரே அதுதான். எனக்கு ஈஸியா இருந்துச்சு. வேற ஒரு ஹீரோ வச்சு நம்ம புதுசா பண்ணி அதை திருப்பி நம்ம கரெக்டா அதை கொண்டாட முடியுமாங்கிறதுல எனக்கு ஒரு டவுட் இருந்தது.
எனக்கு ஈஸியாக இருந்துச்சு, சப்போர்ட்டிவாக இருந்தது. ரெண்டாவது வந்து நமக்கு வந்து இந்த கால் ஷீட் வாங்கிட்டு 4 நாள் தான் நடிப்பேன், 5வது நாள் நடிக்க மாட்டேன், 6வது நாள் நடிக்க மாட்டேன், அந்த பிரச்சனை எனக்கு இல்லை. இது எல்லாமே ஈஸியாக இருந்துச்சு. இதை விட பெரிய விஷயம் என்னன்னா, அந்த படத்துல வந்து மினிமம் அவர் நடிச்சதுன்னு பார்த்தாக்கா ஒரு 4-5 டேஸ் இருக்குமா, 4-5 டேஸ் தான் இருக்கும் அவர் நடிச்சதுன்னு பார்த்தாக்கா. பெருசா டிராவல் ஆகிற பெரிய கேரக்டர் ஒன்றும் கிடையாது. ஹீரோ பிம்பத்துல இருப்பார், அவ்வளவுதான். இந்த ஸ்கிரிப்ட் தான் வந்து ஹீரோ.
ஹீரோயினும் அப்படி தேர்வு பண்ணையில எல்லாம் பசங்க.
இல்லை, ஹீரோயின் வந்து ப்ராப்பராக பண்ணது தான். ஹீரோயின் வந்து ரொம்ப ப்ராப்பராக நான் வந்து ரொம்ப, ஏன்னா ஹீரோயினை வச்சு தான் ட்ராவல் ஆகுது. எனக்கு வந்து கொஞ்சம் ரெகுடா ஆட்டிடியூடு, ஓவரா ஆட்டிடியூடாக இருக்கிற ஒரு பொண்ணு தேவைப்படுது. அந்த பொண்ணை நம்ம வந்து சூஸ் பண்ணி ஆகணும். இப்போ இங்கே தமிழ்நாட்டில் நான் வந்து ஒரு 3 பொண்ணை வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன். ஏற்கனவே நான் வந்து ஒரு படம் பண்ணியிருக்கேன். தமிழ்நாட்டில் வந்து நிறைய தமிழ் பொண்ணுங்களோட நிறையா ட்ராவல் பண்ணியிருக்கேன், நிறையா படங்களில் பண்ணியிருக்கேன். அவங்களால நிறையா நான் வந்து எப்படி சொல்கிறது, நிறைய என்னால் வேலை வாங்கிக்க முடிஞ்சுது. அதனால நான் மேக்ஸிமம் தமிழில் தான் தேடிட்டு இருந்தேன் ஃபஸ்ட்டு. அப்புறம் 3 ஃபோட்டோ வந்தது எனக்கு. இந்த 3 ஃபோட்டோவில் இது தமிழ் தான் நினச்சேன் நான். ஆக்சுவலி இவங்க தமிழ் தான், தமிழ்நாடு தான் நினச்சேன். பயோ அனுப்பிவிடுன்னு சொல்லும் போது இவங்க வந்து பெங்களூர்னு இருந்துச்சு. அப்புறம் அவர் நண்பர்கிட்ட சொன்ன பெங்களூர்னு போட்டிருக்கேன், இவங்க ஏற்கனவே எங்கே என்ன பண்ணியிருக்காங்க என்னன்னு நான் ஃபுல்லாகவே கீழே படிச்சு பாருங்க. நான் படிச்சு பார்க்கும்போது இவங்க வந்து ஆல்ரெடி நேஷனல் அவார்டு வாங்கின படத்தில், விங்காரங்கிற படத்தில் வந்து ரோல் பண்ணியிருக்காங்க, ஹீரோயின் ரோல் பண்ணியிருக்காங்க. அப்புறமா தான் இவங்களை சூஸ் பண்ணேன். சரி, ஒரு நல்ல கம்பேக் இவங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் இவங்களை சூஸ் பண்ணேன்.
நீங்கள் சொல்லுங்க, டேரக்டர் எப்படி அப்ரோச் பண்ணாரு?
ஸோ எனக்கு ஃபஸ்ட்டு எனக்கு கால் வந்திருக்கு இந்த படமுக்கு டிரெக்டரு. ஸோ அப்போது அவர் சொன்னார், இந்த மாதிரி நான் இங்கே படம் பண்ணிட்டு இருக்கேன், நரேஷன் பண்ணிட்டாரு, இந்த ஸ்டோரி சொன்னார். ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்போது ஸ்டோரி கேட்கும்போது. அண்ட் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னென்னா, இந்த படம்ல ரொம்ப லேயர்ஸ் இருக்குது. கேரக்டர் படம் மட்டும் அல்ல, என் கேரக்டர் மட்டும் அல்ல, லைக் வேறு என்ன சொல்ல, எல்லா படம்ல எல்லா கேரக்டர்ஸுக்கும் ஒரு பர்பஸ் இருக்கு. சும்மா அவர் வந்து லைக் ஓகே ஒரு கேரக்டர் ஃபினிஷ் பண்ணலாம் அந்த மாதிரி இல்லை, எல்லாருக்கும் ஒரு பர்பஸ் இருக்கு கேரக்டர் பண்ணும்போது. அண்ட் எனக்கு என் பாயிண்ட்ல வரும்போது எனக்கு story, I heard the story, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அண்ட் அப்புறம் இந்த படம்ல ஒரு இம்பார்ட்டண்ட் மெசேஜ் இருக்கு. ஸோ இந்த ஜென்ரேஷன்ல என்ன போயிட்டு இருக்கு, ஸோ அது ஒரு பர்சன் அட்லீஸ்ட் ஒரு பர்சன் அதை சொல்றதுக்கு வேணும்னா அது டிரெக்டர் இந்த படம்ல சொன்னார். லைக் எவ்ரிபடி வெயிட் பண்ணிட்டு இருப்பார். லைக் யாருமே இந்த மேட்டர் பேசும்னா யாருமே பேசும் இல்லை இந்த மேட்டர் பத்தி, ஒரு இமோஷன்ஸ் பத்தி என்ன நடந்துருக்கோ இந்த சமாஜத்துல. ஸோ இந்த படம்ல அது நம்ம போர்ட்ரே பண்ணியிருப்பார். ஸோ எனக்கு அப்போ ஃபீல் ஆயிடுச்சு, okay let me do this movie. And அதுதான் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அந்த மாதிரி இந்த ப்ராஜெக்ட் நாங்கள் உள்ளே வந்திருக்கு.
மார்க் மூவில வந்து கோஸ்டா நிறைய ஓட இந்த படத்துல வந்து படம் ஃபுல்லாக உங்க கூட விட்டுருக்காரு.
ஆமாம்.
எந்த அளவுக்கு கஷ்டமா இருந்துச்சு இந்த படத்துல நடிக்கிறது?
கஷ்டம் இல்லை, because நாங்கள் ரொம்ப அது படம் மேலே எனக்கு காதல் இருக்கு ரொம்ப. ஸோ அது எனக்கு கஷ்டம் ஆகாது. ஸோ ரொம்ப லவ் பண்ணிட்டு நாங்கள் படம் பண்ணியிருக்கேன். இது ஃபுல் ஃப்ளெஜாக ஹீரோயினாக பண்ணியிருக்கேன். இது I think park படம்ல லைக் நாங்கள் செகண்ட் லீடாக பண்ணியிருக்கேன். இதில் கம்ப்ளீட் த்ரூ அவுட் the movie நாங்கள் இருக்கேன். ஸோ I feel இது தமிழுக்கு எனக்கு ஒரு இன்ட்ரடக்ஷன் மாதிரி.